சிறுதினை மலரொடு விரை மறியறுத்து வாரணக் கொடியொடு வயிற்பட நெறியே ஊரோர் கொண்ட சீர்கழி விழவினுள் ஆர்வலர் ஏத்தமே வரும் நிலையினோ வேலல் தைய வெறி அயரே கடனுள் காடுல் காவல் கவில் பெருதுருத்தியுள் யாருள் குழலுள் வேறு பல் வைப்பு சதுக்கமுள் சல்கியுள் புது பூங்கடல் மன்றமுள் பொதியிலும் கலந்துடை நிலையின் மாண்டலை கொடியோடு மள்ளியமை வர நெய்யோடு ஐயவி அப்பி ஐந்துரைத்து குடந்தம் பட்டே கொழுமலர் சிதறி முரண்கொள் உருவில இரண்டுடல் உடியே செல்லுல்யாத்தே முரண்கொள் உருவில் இரண்டுடல் உடியே செல்நூல் யாத்து வெள்பொறி சிதறே மதவலி நிலைய மாத்தாள் கொழுவிடை உறுதியோடு இறைய பூவெள்ளரிசி சில் பலி செய்தே பல்பிறப்பிரிய சிறு பசி மஞ்சளோடு நறுவிரை தெளித்து பெருந்தல கணவீரம் நருந்தள் மாலை துணையற அறுத்து தூங்க நாற்றே.